செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். பலத்த தொடர்மழை காரணமாக நாளை பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் கனமழை தீவிரமாக வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது, என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் தீவிரமான கனமழை தொடர்ந்து பொழிது கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் குறிப்பிட்டு வட மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள் என வங்கக்கடலில் உருவாகியிருக்கும் காற்றழுத்த தாழ்வுநிலை என்பது தற்பொழுது வட மாவட்டத்தை நோக்கி தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களிலும் தீவிரமான கனமழை பொழிது கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்து கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். மேலும் இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் நெல்லை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா நாகை, புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் ஒரு சில இடங்களில் தூறல் மழையும் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குனர் நம்மளுடைய பாலச்சந்திரன் அவர்கள் தான் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக கனமழை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இரவு முழுவதும் வந்து மழை பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நேற்றே வந்து இரவு மழை தீவிரமாக இருந்துச்சு எல்லா மாவட்டங்களையும். வட மாவட்டங்களில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் இருந்துச்சு. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களில் மேகமூட்டங்கள், லேசான தூறல் மழை இருக்குமே தவிர கனமழை என்பது தற்போதைக்கு இருக்காது அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களில் தான் வந்து மழை பொழிவின் தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு வட மாவட்டங்கள், வட உட்புற மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள் என வட மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசையில் தான் வந்து வங்கக்கடலில் உருவாயிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து பார்த்தீங்கன்னா நகர்ந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரியான சூழல் நிலை விட்டுருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரியான வானிலை நிலவரங்கள் மாற்றம் அடைகிறது அப்படின்றத. மேலும் வீடியோ பார்த்துருக்கேன் நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Okay students, thank you for வாட்சிங் this video.